வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சி செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகா சிவனும்.
மீண்டெழும் வேந்தர் குலத்தின் வழித்தோன்றலாய் திராவிடத்தினை தகர்த்தெறிய வந்திருக்கும் வடிவு மல்லத்தியாய் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளின் பாரமுகம் காட்டும் தேசிய திராவிட கட்சிகளுக்கு பாடம் புகட்டும் விதமாக தேவேந்திரகுல வேளாளர்களின் வாக்கு வங்கியை நிரூபிக்க தூத்துக்குடி மக்களவை பொது தொகுதியில் போட்டியிடும் நமது சகோதரி சா சுபாஷினி மல்லத்தி அவர்களை வெற்றி பெற செய்வது மூவேந்தர் வழியில் வந்த ஒவ்வொரு தேவேந்திரனின் கடமையாகும். மாற்றம் ஒன்றும் மாறாது. மாற்றத்தை நம்மில் இருந்து ஆரம்பித்து வைப்போம். தேவேந்திரனின் வாக்கு தேவேந்திரனுக்கே எனும் கொள்கையை இணைத்து செயல்படுவோம். நம் கோரிக்கைகள் வென்றெடுப்போம். சமூக ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என மருதமலர் உறவுகளின் துணை ஆசிரியர் மற்றும் மருதமலர் உறவுகளின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
Snow Music Studio.
Devendrakula Vellalar சமுதாய மக்கள் மற்றும் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் ஒற்றுமை பற்றி கூறிய அண்ணன் முகேஷ் பாண்டியன் அவர்கள் கூறிய ஒரு சிறிய காணொலியை நம்முடைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சி பிரிவில் ஒரு சிறிய காணொலியாக காண்போம்.
என் அன்பான தேவேந்திரகுல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் முருகேஷ் பாண்டியன் பேசுகிறேன். தென்காசிக்கு உட்பட்ட பகுதிக்குள்ளே நான் இருக்கிறேன். ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். எஸ்ஐக்கு ராஜா அண்ணன், மதிப்பு மரியாதைக்குரிய அண்ணா எஸ்ஐக்கு ராஜா அவர்கள் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு தூத்துக்குடியிலேருந்து. அண்ணா எஸ்ஐக்கு ராஜா, உங்களுக்கு தான் அந்த பதிவு. இந்த பதிவை கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அவருக்கு போகிற முடியும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தேவேந்திரகுல சொந்தங்களை அவருக்கு போகிற வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வந்து முக்குலோர்த்து சமுதாயம் மட்டும் ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கூட எங்களுக்கு வந்து வாஸ்தவம் தான், நாங்கள் ஏற்றுக்குவோம். ஆனால் வந்து மற்ற சமூகங்கள் வந்து ஓட்டு போட ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு வந்து நீங்கள் யார்? முத அதை நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுங்கள். நீங்கள் யார் எஸ் எஸ்ஐக்கு ராஜா அவர்களே? முத வந்து உங்களை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து உங்கள் சமுதாயத்துக்கு என்ன செஞ்சீங்கிற புரிந்து கொள்ளுங்க. நாங்கள் தென்காசிக்கு உள்பட்ட பகுதி எங்கள் முக்குலோர்த்து சமுதாயமும் நாங்களும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமும் முக்குலோர்த்து சமுதாயம் நாங்கள் ஒற்றுமையாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்நேரம் வரைக்கும் எந்த யாரும் எந்த ஒரு வன்முறைக்குமோ தெ தென்காசிக்கு உள்பட்ட பகுதிக்குள்ளே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வன்முறை நடந்துச்சுன்னு உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா? இப்போ நீங்கள் தான் சாதி வன்முறை நீங்கள் தான் தோன்றீங்க. எஸ்ஐக்கு ராஜா அவர்களே, நீங்கள் தான் இப்போ சாதி வன்முறை நீங்கள் தான் தோன்றீங்க. முத வந்து நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். மக்களை மக்களுக்கு வந்து என்ன செஞ்சோம், நம்ம மக்களுக்கு என்ன செஞ்சோம். நீங்கள் ஒரு கார் வச்சுக்கிட்டு நாலு பேர் பின்னாடி சுற்றிட்டா மட்டும் போதாது.
மொதல் வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு, அதாவது வந்து அதாவது மதிப்பும் மரியாதைக்கும் எங்கள் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. உங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு நீங்கள் வீடு வீடாக வந்து ஊர் ஊராக வந்து வீடு வீடாக வந்து நீங்கள் சொல்லுங்கள் ஓட்டு போட வேண்டாம்னு. அப்புறம் உங்கள் அந்த முக்குலத்தோர் சமுதாயம் உங்களுக்கு என்ன பதிலடி கொடுப்பாங்க அப்போ தெரியும். ஏன்னா தென்காசி கடையநல்லூர் அந்த பகுதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இங்கே முக்குலத்தோர் சமுதாயம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு நான் ப்ரூவ் பண்ணவா? எங்கள் ஊருக்கு வாங்க, வேலாயுதபுரம் உங்கள் எங்கள் கிராமத்துக்கு வாங்க. எங்கள் ஊரில் முக்குலத்தோர் சமுதாயம் நாலு அஞ்சு பேர் பால் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா? முத நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வன்முறையான பேச்சுகள் வந்து எத்தனை குடும்பத்தை பாதிக்கும்னு தெரியுமா இசக்கிராஜா அவர்களே? முத இது வந்து ஒழுங்காக புரிந்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஒரு பதிவு போடணும் அப்படின்னா எதை நோக்கி போடணும்? உங்கள் சமுதாயம்னா நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, அதில் எத்தனை குடும்பம் பாதிக்கும்னு தெரியுமா இசக்கிராஜா அவர்களே? முத வந்து ஒரு பதிவு போடுறீங்க அப்படின்னா நம்ம சமுதாயத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத மட்டும் பதிவு. அதாவது வந்து தேவர் மகன் படம் வெளியே விடக்கூடாது அப்படின்னு சொன்னார்னா அவர் என்ன எந்தக்காக சொன்னார்? அந்த இளைஞர்கள் வந்து துடைக்கு மேலே வேட்டியில் கட்டிக்கிட்டு அந்த மாதிரி கிப்பி வச்சுக்கிட்டு ஒரு வேலைகளுக்கு போகாமல் ஒரு படிப்பு வசதிகளுக்கு போகாமல் ரொம்ப வந்து ஒரு ரவுடித்தனமான ஒரு வேலைகள் பண்ணுறாங்க, அதை வந்து த கட்டுப்படுத்தணும், அந்த படத்தை பார்த்துட்டு வந்து ரொம்ப ரவுடித்தனமான வேலைகள் பண்ணுறாங்க அப்படின்னு தான் அவர் வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கொடுத்தாரு. அதை வந்து நீங்கள் ஆய்வு பண்ணணும். அவர் சொன்னார்னா அதை ஆய்வு பண்ணணும். நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, இசக்கிராஜா அவர்களே நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து அதை ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ண விட்டு போட்டு அவங்க அவங்க செய்கிற தப்புகளை பூரா நீங்கள் வந்து முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு ஒரு கட்சியை ஒரு ஒரு பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்கிறது வந்து இது வந்து நல்லதுக்கு இல்லை. இசக்கிராஜா அவர்களே, மதிப்பு மரியாதை உங்களை வந்து உங்கள் மேலே வந்து உங்கள் வீடியோ நான் நிறைய பார்த்துருக்கிறேன். உங்கள் மேலே வந்து மரியாதை வச்சுருக்கேன். ஏன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தில் எத்தனையோ தலைவர் இருக்காங்க. அதாவது வந்து மதிப்பு மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் திருமா திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வீடியோ வந்து நான் தொடர்ந்து பார்த்துருக்கேன். இன்ன வரைக்கும் வந்து எங்களுக்கு எதிராக வந்து அவர் ஒரு ஒரு வார்த்தை கூட பேசினார். ஏன்னா அவர் நல்ல ஒரு தலைவர். அவர் வந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து நல்ல வழியில் கொண்டு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தலைவர். உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் தான் உங்கள் சமுதாயத்தை வந்து ரொம்ப இழிவாக ரொம்ப கொச்சப்படுத்தி நீங்கள் வந்து போய்கிட்டு இருக்கீங்க. நான் நான் வந்து முருகேஷ் பாண்டியன். என் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது நானூற்றி இருபத்தி நாலு என்னோடய நம்பரு. ஆனால் நான் இப்போ இருக்கிறது வந்து திருப்பூரில் இருக்கிறேன். என் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன ப்ரூவ் பண்ணணுமோ அத்தனையும் நான் ப்ரூவ் பண்ணுறேன். அதுக்கு நான் நான் கேரண்டி. ஆனால் வந்து இவரோட பேச்சை கேட்டு முக்குலத்தோர் இளைஞர்களும் சரி முக்குலத்தோர் உறவுகளும் சரி இதை வந்து தவறான கண்ணோட்டத்துக்கோ தவறான பாதைகளுக்கோ கொண்டு போக வேண்டாம் அப்படிங்கக்கூடிய என்னோட தாழ்மையான கருத்து. இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய சமுதாய தோழர்களும் சரி அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி நல்ல வழியிலே போவோம், நல்ல வழியிலே சிந்திப்போம், எல்லாரும் ஒற்றுமையாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
இனி வருவது மருதமலர் உறவுகளின் எக்ஸ்பிரஸ் செய்திகள். விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் தனித்து போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தமிழர் மீட்புக் கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் ஈரா கரிகாலன் அவர்களை ஆதரித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தமிழர் மீட்புக் கழகத்தின் சார்பாகவும் மருதமலர் உறவுகளின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.
ஜப்பானில் பணிபுரிய ஆர்வமுள்ளவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வயது வரம்பு பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வரை. கல்வி தகுதி ஐடிஐ ஆட்டோமொபைல் மற்றும் மெக்கானிக்கல். அனுபவம் குறைந்தபட்சம் ஒரு வருடம். ஆட்டோமொபைல் துறையில் கனரக வாகன பராமரிப்பு பிரிவில் பணியாற்றிய முன் அனுபவம் அவசியம். நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் சென்னை கிண்டியில் உள்ள விகா தொழிற்பேட்டையில் வைத்து இருபது மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது இன்று முதல் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை சரியாக காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. தொடர்புக்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கும் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாறுபாடு இன்றி லிட்டருக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தொன்பது காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டீசலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாற்றமும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் எழுபது புள்ளி ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து மாரிராஜ் தேவேந்திரன். நன்றி, வணக்கம்.